இன்றைக்கி நம்ம திரைப்பறவையில் இயக்குனர் பாலா டைரக்ஷனில் அருண் விஜய் அவருடைய கேரியர்லேயே ஒரு வித்தியாசமான ஒரு ரோல் எடுத்து பண்ண படம் கூட சொல்லலாம் நண்பா. வணங்கான் படம் எப்படி இருக்குது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதையை சுருக்கமாக சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, அருண் விஜய் வந்து இந்த படத்தில் வந்து கிடைக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு கன்னியாகுமரியில் கிடைக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு அப்படியே தங்கச்சியும் கூட பார்த்துக்கிட்டு அப்படியே குடும்பத்தை ரன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஹீரோயின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூரிஸ்ட் கைடாக இருக்காங்க. அது போக ஹீரோ அருண் விஜய் வந்து லவ் பண்ணுற மாதிரி படத்தில் காமிச்சிருக்காங்க. படத்தில் வந்து அருண் விஜய் வந்து சரியான கோபக்காரராக இருக்கார். அதாவது ஏரளவு தப்பு நடந்துச்சு அப்படின்னா போய் தட்டி கேட்டு அந்த மாதிரி சரியான கோபக்காரராக இருக்கார். இதெல்லாம் பார்க்குற தங்கச்சியும் சர்ச் ஃபாதர் வந்து பார்த்தீங்கன்னா அருண் விஜய் எப்படியே நல்ல வழியை கொண்டு வரணும் அப்படின்னு பார்த்து சொல்லிட்டு அந்த ஏரியாவில் இருக்க ஒரு ஆதரவற்ற ஒரு ஹோமில் வந்து சேர்த்து விட்றாங்க. அந்த ஹோமையும் பார்த்துக்கிட்டு அப்படியே அவங்களையும் பார்த்துக்கிட்டு அப்படியே அவர் வேலையை சேர்த்து விட்றாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சில அநியாயங்கள் நடக்குது. அதனால் அதை பார்த்து கொந்தளிச்சு அருண் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா சில கொலைகள் பண்ணிடுறாரு. அதனால அவருக்கு தண்டனை கிடச்சிச்சா, அந்த பிரச்சனைனால கூட உங்களுக்கு எதுவும் பாதிப்பு வந்துச்சா அப்படின்றத நம்ம அந்த வணங்கான் படத்தோட ஒரு கதையை எடுத்திருக்காரு பாலா அவர்கள். இந்த வணங்கான் படம் பாலாவோட வழக்கமான படங்களாக இருந்தாலும் கூட இந்த படத்தில் வந்து சோசியல் மெசேஜ் மாதிரி ட்ரை பண்ணியிருக்காங்க நண்பா. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாட்டில் வந்து பெண்களுக்கு நடக்கிற சாதாரண பெண்களுக்கு நடக்கிற பிரச்சனையும் தாண்டி ஆதரவற்ற ஊனமுற்ற பெண்களுக்கும் இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது அப்படின்றத வந்து ரொம்ப ஓப்பனாகவே சென்சார்லாம் தாண்டி ரொம்ப ஓப்பனாகவே பாலா அவர்கள் காமிச்சிருக்காங்க. இந்த மாதிரி பிரச்சனைக்கான காரணங்கள் ஆண்களை வந்து எப்படி தண்டிக்கலான்றதையும் பாலா வந்து ரொம்ப ஓப்பனாக காமிச்சிருக்காங்க அந்த படத்தில். சென்சார்லாம் தாண்டி எப்படி சொல்கிறது, அருண் விஜய் வந்து அடிக்கிற ஒவ்வொரு அடியும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நார்மலாக முன்னாடி சண்டை போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ரொம்ப ரியலாகவே எடுத்திருக்காங்க. படம் பார்க்குற நம்மளுக்கே வந்து அந்த கட்டையை எடுத்து அடி, அந்த கம்பி எடுத்து அடி அப்படின்ட்டு சொல்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரியலிஸ்டாகவே எடுத்திருக்காங்க. அப்புறம் அருண் விஜய் ஆக்டிங்கை கண்டிப்பாக சொல்லியா நண்பா. என்னை அறிந்தால் படத்துக்கு அப்புறம் அவருடைய லைஃப் கெரியர் எப்படி சேஞ்ச் ஆச்சோ, அந்த சினிமா கெரியர் லைஃப் எப்படி சேஞ்ச் ஆச்சோ, அதே மாதிரி இந்த வணங்கான் படத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக அவர் சினிமா கெரியர் இன்னும் க்ரோத்தாகவும் தான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காது கேட்காதவங்க, வாய் பேச முடியாதவங்க எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி படம் ஃபுல்லாமே செம்மையாக ஆக்ட் பண்ணியிருக்காரு. பாலா அவர்கள் வந்து அருண் விஜய் அந்த படத்தில் ரொம்ப நல்லா யூஸ் பண்ணியிருக்காங்க கூட சொல்லலாம் நண்பா. அப்புறம் அந்த படத்தில் அருண் விஜய்க்கு தங்கச்சி நடிச்சவங்க வந்து ரிதா ஃபாத்திமா அவங்க பேர். செகண்ட் ஹாஃப் ஃபஸ்ட் ஹாஃப்லாம் ஒரு மாதிரி ஜாலியாக போகும். செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவங்கள அழுகிற மாதிரி படம் ஃபுல்லாக அழுதுகிட்டே தான் இருப்பாங்க. எந்த இடத்துலையுமே என்னடா அந்த பொண்ணு அழுதுகிட்டே இருக்குது அப்படின்ற ஒரு ஃபீலே இல்லை. ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. தன்னனுக்கு ஒரு பிரச்சனைனா தங்கச்சி எவ்வளோ தூரம் ஃபீல் பண்ணி அழுவாங்களா அப்படின்றது வந்து ரொம்ப தத்ரூபமாக யதார்த்தமாக ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. அந்த படம் ஃபுல்லாக செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக நல்லா ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு வந்து கிணத்துல வந்து தற்கொலை பண்ணிக்கிறோம். அது யாரும் சொல்ல விரும்பல, நீ படம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த சீன் நீங்கள் படம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணோட பாவாடையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊக்க வச்சு குத்தி வச்சுருப்பாங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா கிணத்துல வந்து இறந்து போகிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க உடல் மேலே வரும்போது பார்த்தீங்கன்னா துணி விளையிடக்கூடாது அப்படின்றதுக்காக பாவாடையும் தன்னோட காலையும் சேர்த்து தோலில் குத்தி அந்த பாவாடையும் சேர்த்து குத்தி பின் பண்ணி வச்சுருப்பாங்க. இது வந்து பாலா வந்து கடைசியில் வந்து கேமரா லைட்டை காமிச்சிருப்பாங்க. அது நிறைய பேத்துக்கு புரியாது. இது ஏன் சொல்கிறேன், இது ஏன் எனக்கு எப்படி தெரியும் பார்த்தீங்கன்னா, எங்கள் கிராமத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அக்கா கிணத்துல திறந்து போனாங்க. அவங்கள தூக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களோட கால் இதே மாதிரி இருந்துச்சு. அந்த படத்தில் பார்க்கும்போது ரொம்பவே ஃபீல் பண்ணி ரொம்ப அழுகிற மாதிரி ஆகிட்டு நண்பா. ரொம்ப ரொம்ப டச்சிங்காக இருந்துச்சு அந்த சீனு. ஓவராலாக இந்த வணங்கான் படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வழக்கமான பாலா படங்களாக அந்த படங்கள் இருந்தாலும் கூட பெண்களை தாண்டி ஊனமுற்ற பெண்களுக்கு இந்த படத்தில் நாட்டில் எவ்வளோ பிரச்சனை நடக்குது அப்படின்றது வந்து பாலா ரொம்ப ஓப்பனாக எடுத்துக்கிறாரு. அதனால் எல்லாருமே பார்க்கக்கூடிய படம் தான் நண்பா அந்த படம். கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொரு படத்தோட மூவி ரிவ்யூவில் மீட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.